முழு நிலவு முழு நிலவு சிறுகதை. வரலாமா சார் என்று புன்சிரிப்புடன் உள்ளே நுழைந்த சடகோபனின் வருகைக்கு தலையசைத்து சைகையால் அமரச் சொல்லிவிட்டு மீண்டும் தான் படித்துக் கொண்டிருந்த புத்தகத்தில் மூழ்கினார் சுந்தரராமன். சுந்தரராமன் பணி ஓய்வு பெற்ற நேரத்தில் அவரது ஒரே மகன் பாலாஜி அமெரிக்காவில் குடியுரிமை பெற்றுவிட்டதாகவும் தன் மனைவி மற்றும் தன் மகனுடன் அங்கேயே வீடு வாங்கி செட்டிலாகி விட்டதாகவும் கூற, வேறு வழியில்லாமல் சுந்தரராமன் தான் இருந்த அடுக்குமாடி குடியிருப்பை காலி செய்துவிட்டு ஐந்தாறு தெருக்கள் கொண்ட ஒரு சிறு பகுதியில் வாடகைக்கு தங்கினார். அதே பகுதியில் தன் ஒரே துணையாக இருந்த தாய் இறந்துவிடவே சரியான வேலையும் இல்லாமல் தவித்து கொண்டிருந்த சடகோபனை துணைக்கு வைத்து கொண்டார். வாங்கிய வீட்டுக்கு பாலாஜி தவணை முறையில் பணம் கட்டுவதாலும் மகன் படிப்பு செலவு அதிகமாகிவிட்டதாலும் தன் தந்தை சுந்தரராமனுக்கு அனுப்பும் பணத்தொகை சிறிது சிறிதாக குறைந்தது. தன் இளவயதில் கதை, கட்டுரை என கல்லூரியில் படிக்கும்போது எழுதி பரிசுகளும் பெற்றிருந்த சுந்தரராமனுக்கு அந்த மொழியார்வம் ஒன்றே தனிமை உணர்வை விரட்ட உறுதுணையாக இருந்தது. அவரைப் போன்றே கவிதை எழுதுவதில் ஆர்வமாக இருந்த சடகோபனின் நட்பு இருவரையும் ஒரு புள்ளியில் சேர்த்தது. சார், நான் ஒரு வாரமாக நன்கு யோசித்தேன். பத்திரிகைகளுக்கு நாம் எழுதுவதை விட நாமே ஒரு பத்திரிகையை தொடங்கினால் என்ன? உங்கள் அபிப்பிராயத்தை கூறுங்கள் என்று சடகோபன் கேட்டபோது சுந்தரராமனுக்கு தன் சிறுவயதிலிருந்து உள்ளுக்குள் நீரோடையாக இருந்த படைப்பார்வம் பிரவாகமாக பொங்கி எழுவது போல் இருந்தது. சரி என உடனே ஒப்புக்கொண்ட பின்தான் அது எவ்வளவு கஷ்டம் என்பதையும் அதற்காக ஆகும் பொருளாதார செலவு பற்றியும் பேசி இருவரும் சோர்வு அடைந்தார்கள். இருப்பினும் விடாமுயற்சியாக சுந்தரராமன் தன் சேமிப்பில் இருந்து ஒரு பகுதியை எடுத்து செலவு செய்தாவது நோக்கத்தை அடைய வேண்டும் என்று முடிவு செய்தார். அரசியல் நிகழ்வுகள் மற்றும் சமுதாயம் பற்றிய தன்னுடைய ஆழ்ந்த பார்வையுடன் ஒரு தலையங்கம், தான் உணர்ந்த கேட்டவற்றை சிந்தித்து ஒரு ஆன்மீக கட்டுரை, நாலைந்து தமாசுகள், உணவு உடை முறையில் நம் இந்திய பாரம்பரிய நாகரீகம் பற்றிய ஆய்வு கருத்து கட்டுரை மற்றும் சடகோபனின் ஒரு கவிதை என மளமளவென்று முதல் பத்திரிகை தயாரானது. ஒரு இரவு முழுவதும் இருவரும் உரையாடி இறுதியில் முழு நிலவு என்று அந்த இதழுக்கு பெயர் சூட்டினர். சுந்தரராமன் தன் பழைய நண்பர் பக்கத்து டவுனில் அச்சுப்பதிப்பகம் வைத்திருப்பதை நினைவில் கொண்டு செலவை மாதா மாதம் தவணை முறையில் செலுத்துவதாக ஒப்பந்தம் செய்து அதிக பளபளப்பு இல்லாமல் நடுத்தரமான தாள்களில் முதல் பத்திரிகை தயாராகிவிட்டது. சுந்தரராமனுக்கும் சடகோபனுக்கும் ஒரே சந்தோஷமும் மனதிருப்தியும் ஏற்பட்டது. இருப்பினும் ஒரு மிகப்பெரிய பாதையில் நாம் தொடர்ந்து செல்ல முடியுமா என்ற திகைப்பும் நமது முயற்சி வெற்றி இலக்கை அடையுமா என்ற விடை தெரியாத கேள்வியும் அவர்களுக்குள் பெரிதாக இருந்தன.
முதல் பக்கத்தில் அப்துல் கலாமின் வாசகத்துடன் கூடிய அவர் படமும், வார வாரம் ஒரு விஞ்ஞானி, ஒரு சமூக ஆர்வலர் அல்லது ஒரு பெரிய நிறுவனத்தின் நிறுவனர் என்று போடுவது என முடிவு செய்தனர். பின்பக்கத்தில் இளைஞர்களுக்கான வேலைவாய்ப்பு விளம்பரங்களை சேகரித்து போடுவது என முடிவு செய்யப்பட்டது. முதல் பதிப்பாக ஆயிரம் இதழ்களை அச்சிட்டு எடுத்து வந்து பூஜையில் வைத்து வணங்கிய பின் இருவரும் அவற்றை எப்படி மக்களிடம் சேர்ப்பது என்க சவால்கள் இருந்தன. தன் மொ பழைய மோட்டார் சைக்கிளில் அந்த முப் இதழ்களை எடுத்துக்கொண்டு சடகோபன் தங்கள் தெருவில் இருக்கும் அனைவருக்கும் தானே விற்பது என முடிவு செய்தான். அது அவ்வளவு சுலபமாக நடக்கவில்லை. முப்பத்தி ஏழு ரூபாய் கொடுத்து ஏதோ ஒரு புதிய வார இதழை வாங்க பலரும் தயங்கினர். அவர்கள் பகுதியில் அனைத்து தெருக்களிலும் சுற்றியபின் அறிமுகமானவர்கள், தெரிந்தவர்கள் மற்றும் நண்பர்கள் என நூற்றி ஐம்பது இதழ்களே போனியானது. சடகோபன் சுந்தரராமனின் யோசனைப்படி பக்கத்து டவுனில் உள்ள கடைத்தெருக்கள், மார்க்கெட் பகுதி, பூங்கா என மக்கள் அதிகம் நடமாடும் இடங்களுக்கு சென்று பேசி எப்படியோ சுமார் ஆறுநூறு பத்திரிகை இதழ்கள் விற்பனையாயின. மீதம் உள்ளவற்றை முதல் பத்திரிகையின் முதல் இதழ் நினைவுக்காக பத்திரமாக அலமாரியில் அடுக்கி வைத்தனர். அடுத்த வாரத்திற்கான வேலையில் இருவரும் இரவும் பகலுமாக பாடுபட்டனர். இடையிடையே கலந்தாய்வு செய்தனர். நூலகத்தில் பழைய சரித்திரங்களை புரட்டினர். சில வருடங்கள் கழிந்தன. இப்போது டவுனில் தாங்களே சொந்தமாக தங்கள் முழு நிலவு பத்திரிகையை அச்சிட்டு வெளியிட்டனர். மக்களிடையே ஓரளவு நல்ல வரவேற்பு பெற்றுவிட்ட நிலையில் அந்த இதழில் பரிசு போட்டிகள் சிலவற்றை வெளியிட்டு மேலும் விற்பனையை அதிகரித்தனர். சுந்தரராமனின் ஆழ்ந்த சிந்தனை மற்றும் நேர்மையான அபிப்பிராயம் கொண்ட தலையங்கம் பலரையும் வெகுவாக கவரத் தொடங்கியது. ஆன்மீக கட்டுரை பக்தி குறைவானவர்களுக்கும் கூட ஒரு தன்னம்பிக்கை கருத்தாக பயன்பட்டது. சடகோபனின் கவிதைகள் ஒவ்வொன்றும் இயற்கை, நட்பு, பாச உணர்வுகள் என பல பரிமாணங்களில் பல வயதினரையும் ரசிக்க வைத்தது. வாசகர் கடிதம் பகுதியில் பாராட்டுக் கடிதங்கள் குவிந்தன. முழு நிலவு வார பத்திரிகைக்கு ஆரம்பித்த ஆறுநூறில் ஆரம்பித்த வாசகர்கள் இப்போது பல லட்சங்களாக பெருகியிருந்தது. சுந்தரராமன் கடுமையான உழைப்பினாலும் வயோதிகம் காரணமாகவும் மிகவும் சோர்ந்தார். சிறிது தூரம் தொடர்ந்து நடக்க முடியாமல் மூட்டு வலி இருந்தது. கண் பார்வை குறைந்தது. மிகவும் மெலிந்தார். ஒரு நாள் அழைப்பு மணி சத்தம் கேட்டு கதவை திறந்த சடகோபனுக்கும் அவரை தாண்டி வாசலில் பார்வையை செலுத்திய சுந்தரராமனுக்கும் அதிர்ச்சியாக இருந்தது. உள்ளே வந்து அமர்ந்த தன் மருமகள் அகல்யாவையும் தன் பேரன் முகுந்தையும் பார்த்து வியப்பு அடைந்தார்.
அகல்யா தன் கணவன் பாலாஜிக்கு கணினி நிறுவனத்தில் இருந்து வேலை நீக்க உத்தரவு தரப்பட்டதால் குடியுரிமையை ரத்து செய்துவிட்டு தாங்களும் தாய்நாட்டிலேயே வசிக்க முடிவெடுத்து அவசரமாக வந்ததால் தெரிவிக்கவில்லை என்றும் அடுத்த விமானத்தில் பாலாஜி வருவதாகவும் தெரிவித்தாள். எப்படி தாத்தா இருக்கீங்க? சடகோபன் அங்கிள் என்னை தெரிகிறதா யார் என்று என்று உரிமையுடன் பேசிய முகுந்த் அருகில் சென்று தன் தாத்தாவை அணைத்து கொண்டான். சுந்தரராமனுக்கு என்ன சொல்வதென்று தெரியவில்லை. சரி பரவாயில்லை, இந்த மட்டும் இந்த கிழவனை பார்க்க வேண்டும் என்று உன் பெற்றோருக்கு தோன்றியதே என்றவாறு பேரனை உச்சி முகர்ந்து மருமகளிடம் நடப்பது நடக்கட்டும் என மனத்தெம்பு அடையும்படி பேசி சமாதானம் செய்து அவளை ஆசுவாசப்படுத்தினார். அப்போதுதான் அந்த அதிர்ச்சி செய்தி அவர்கள் அனைவரையும் நிலைகுலைய வைத்தது. தொலைக்காட்சியில் சில முக்கிய சேனல்களில் ஒளிபரப்பப்பட்ட அந்த செய்தியில் சுந்தரராமனின் மகன் பாலாஜி பிரயாணித்த விமானம் விபத்துக்குள்ளானதாக தெரிவிக்கப்பட்டது. சிலர் படுகாயத்துடன் பிழைத்ததாகவும் பலர் சிகிச்சை பெறுவதாகவும் ஒரு சிலர் இறந்துவிட்டதாகவும் அறிவிக்கப்பட்டு உறுதிச் செய்தியாக இறந்தவர்களின் பட்டியல் புகைப்படத்துடன் வெளியான போது அதில் பாலாஜியும் இடம்பெற்றிருந்தான். அதிர்ச்சியில் டேடி என்று கத்திய முகுந்தையும் ஓவென்று பெருங்குரல் எடுத்து அழத் தொடங்கிய மருமகளையும் தேற்ற முடியாமல் தானும் அழத் திராணியின்றி தெம்பிழந்தவராக படுக்கையில் சரிந்தார் சுந்தரராமன். மூன்று வாரங்கள் மருத்துவமனையில் ஓய்வெடுத்து திரும்பிய சுந்தரராமன் தன் துணையின்றி கூடுதலாக உழைத்து தன் பணியை தொடர்ந்து செய்யும் சடகோபனை அருகில் அழைத்தார். மருத்துவமனையில் தன் வக்கீலை வைத்து எழுதிய உயிலை அவனிடம் ஒப்படைத்தார். ஆம், ஏற்கனவே பெற்றோரை இழந்த தன் மருமகள் இன்று நிர்கதியாய் நிற்பதை எண்ணி மனம் வருந்திய முகுந்தையும் அருகில் அழைத்து சைகை செய்தார். சடகோபன் அங்கிள், தாத்தாவுக்கு என்ன? அவரும் செத்துட்டா எனக்கும் அம்மாவுக்கும் யாரும் இல்லையே என்ற முகுந்தின் பேச்சுக்கு அகல்யா உடைந்து அழத் தொடங்கினாள். மெல்ல அவனை அருகில் அழைத்த சுந்தரராமன் முப்பத்தாறு வயதாகியும் திருமணம் செய்து கொள்ளாமல் இருக்கும் சடகோபனை கைகாட்டி, அவர் அவர்தான் உனக்கு இனிமே அங்கிள் இல்ல அப்பா என்றபோது சடகோபன் அதிர்ச்சியை விட அதிகமாக அதிர்ந்து நின்ற அகல்யா மெல்ல சுதாரித்து கொண்டு சுந்தரராமனின் அருகில் அமர்ந்து தேம்பினாள். பத்திரிகை சம்பந்தப்பட்ட அனைத்து சொத்தையும் பத்திரிகை உரிமை உட்பட சடகோபன் பெயருக்கு மாற்றி எழுதியிருந்த சுந்தரராமன் சமீபத்தில் தான் விலைக்கு வாங்கி தற்போது தங்கியிருக்கும் நான்கு மாடி குடியிருப்புகள் கொண்ட அந்த அடுக்குமாடி கட்டிடத்தை தன் மருமகளுக்கும் பேரனுக்கும் உயிலில் எழுதி வைத்திருந்தார். தன்னை கைவிட்டு விட்டாலும் தன் மகன் குடும்பத்துக்கு தான் செய்ய வேண்டிய கடமையை சரியாக செய்து முடித்து விட்டதாக ஒரு ஆத்ம திருப்தி ஏற்பட்டு அவர் முகம் பிரகாசித்தது. அவர் நம்பிக்கையை காப்பாற்றுவதாக கூறும் வண்ணம் அவர் தோள் தடவி நின்ற சடகோபனை பார்த்துவிட்டு மருமகளையும் பேரனையும் பார்த்து புன்னகைத்த சுந்தரராமன் அவர்களும் சமாதானமாகிவிட்டது போல் உணர்ந்து திருப்தியுடன் கண்களை நிரந்தரமாக மூடிவிட்டார்.
அவர் படுக்கை அருகே இருந்த சன்னலின் வழியே பௌர்ணமி முழு நிலவு மிகவும் பிரகாசமாக ஒளி வீசியது. முற்றும்.